இது கிட்ட சண்டை போட்டு சண்டை போட்டி எனக்கு பசிக்குது சரி ஏதாவது போய் சாப்பிட்டு எடுத்துட்டு வரலாம் ஹம் பழங்க சாப்பிடலாம் ஐயோ வெச்ச எல்லாம் எங்க போச்சு கண்டிப்பா இந்த பெட் கடையில ஏதோ மான்ஸ்டர் தான் இருக்குன்னு நினைக்கிறேன் சரியான பசி பிடிச்ச மான்ஸ்டர் போல இருக்கு எல்லாத்தையும் சாப்பிடுச்சு பாரு நமக்கு வர பசி சாக்லேட் சாப்பிடலாம் ம் டேஸ்டியா இருக்கு என்னடா இது சாக்லேட் எடுத்துட்டு வந்து வெச்சோம் அதையோ இந்த எடுத்து உள்ள என்னடா சரி அடிச்சு பாப்போம் ம் ஏய் மான்ஸ்டர் இரு இரு யாருன்னு சரியான பசியா என் தொடப்பத்தை கூட சாப்பிட்டு எடுத்துக்கிச்சு இரு இரு உனக்குன்னு ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் எடுத்துட்டு வரேன் இப்ப மாட்டியா இந்த வாக்யூம் கிளீனரை வச்சு அடிச்சா எல்லா பொருளும் வெளியே வரப்பது ஆ பாடே தொடப்பு வந்துடுச்சு மாட்டியா என் எல்லா பொருட்களையும் இதை வச்சு நான் எடுத்துட்டேன் இப்போ மான்ஸ்ட் கடைசியா நீ மட்டும் தான் இருக்க இப்போ நீயும் வெளியே வரப்போற பாரு என்கிட்ட இருந்து தப்பிச்சிட்டான்னு நினைக்கிறியா இல்லவே இல்லை உனக்குன்னு ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் வச்சிருக்கேன் இப்ப அனுப்புறேன் பாரு சரி நீ உள்ள போய் அந்த மால்ஸ் எல்லாம் பிடிச்சி வெளியே வா சரியா போப்போ